வணக்கம். நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகத்தில் ஐயாவுக்கு உணவு. செருப்பு வாங்கி கொடுத்தல எங்க? செருப்பு வாங்கி கொடுத்தல எங்க?
இந்த செருப்புலாம் 100 செருப்பு விட்டாங்க. ரோட்டில் கிடக்கிறதெல்லாம் பரவி போயிடுறாரு. ரோட்டில் கிடக்கிறதெல்லாம் பரவி போயிடுறாரு.
இது வேற வேற செருப்பால இருக்கு.
ஆமாம், 100 செருப்பு கிடக்கு.
100 செருப்பு கிடக்கு.
100 செருப்பு கிடக்கு.
ஆ.
ரூபாய்க்கு கவலை இல்லை, வேட்டிக்கு குறை இல்லை, சட்டைக்கு குறை இல்லை.
ஆ.
இல்லை பெருமாள் தான் தாராரு.
எத்தனை பெருமாள்?
பெருமாள்
எத்தனை பெருமாள்?
அதான் 12 பேர், 4 பெருமாளுக்கு இப்போ 12 பெருமாளுக்கு எத்தனை சித்திரங்க கொண்டாந்து வச்சிருக்கோம்.
ஆ.
வடஅறைக்கு போகிற வழியில்.
எத்தனை கோயில் கட்டிருக்கீங்க?
ஆமாம், வடஅறைக்கு போகிற வழியில்.
கோயில் எத்தனை கட்டிருக்கீங்க?
ஒச்சம்மா கோயில் அங்கே கட்டியிருக்கோம்.
ஆ.
எங்கே?
கரச ஆ.
இட்லி போகிற வழியில். அதில் அன்னதானம் போட்டுக்கிட்டுங்க.
ஆ.
என்ன 100 மூடை 120 மூடை நல்ல உழுங்க.
ஆ.
உருண்டை உருண்டையாக காய்ச்சி சர்க்கரையை போட்டு மண்டவளை தட்டி உருட்டி உருட்டி போய் ஒருத்தர் ஒருத்தருங்க 4 4 5 போடுறது.
ஆ. ஆ. ஆ.
இங்கே வந்தால் உங்கள் கடையில் உத்திரை காப்பாற்றுறீங்க.
ஆ.
உங்கள் கடை ஏழுமலை வளர்த்தாப்புல வளரு.
ஆ.
எத்தனை பேருக்கு அன்னதானம் ஓசியாக போடுறீங்க? எத்தனை
சாப்பாடுலாம் கொடுத்துட்றாங்களா அங்க?
பூரா வெங்கடாசலபதி 5 பேர் இருந்தால் 2 பேரை விட்டுறாரு.
ஆ. ஆ.
2 பேர் இருந்தால் பூரா எழுதி என்கிட்ட 28,000 வாங்கிட்டு ஒருத்தருக்கு எழுதி வச்சுட்டாருயா.
ஆ.
யார்? குமாரசாமி பத்திரம்.